கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் பாராட்டுகிற தயவுக்காய் கர்த்தரை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த மாதம் தேவன் கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம் சங்கீதம் 37:5, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த நாள் தியானத்திற்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன் காரியத்தை அவர் எப்படி வாய்க்க பண்ணுவார்? சங்கீதம் 113:7-8 வாசிக்கும் போது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார், அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடு சிங்காசனத்திலே அமரும்படி செய்வார். ஒரு சம்பவத்தை வேதத்திலிருந்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். 2 சாமுவேல் 9வது அதிகாரத்தை வாசிக்கும் போது சவுல் யோனத்தானுடைய குமாரன் மரித்த பின்பு தாவீதுக்கு அறிவிக்கப்படுகிறது. அப்பொழுது தாவீது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த யோனத்தானுடைய உடன்படிக்கை செய்தது நிமித்தம் யோனத்தானின் குடும்பத்திலே யாராவது மீதி இருக்கிறார்களா நான் உதவி செய்வதற்கு என்று கேட்டபோது அவர்கள் சொல்லுகிறார்கள், அவன் வேலைக்காரனாகிய சீபாவை அழைத்து கேட்டால் அது தெரியும் என்று சொல்லி அந்த சீபா அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு அழைக்கும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் சொல்லுகிறான், அப்பொழுது ராஜா, தேவன் நிமித்தம் நான் சவுலின் குடும்பத்துக்காக தயவு செய்யும்படி அவன் வீட்டாரில் யாதொருவன் இன்னும் மீதியாய் இருக்கிறானா என்று கேட்டதற்கு சீபா ராஜாவை பார்த்து, இன்னும் யோனத்தான் 2 கால்கள் முடமனான ஒரு குமாரன் இருக்கிறான் என்றான். அவன் எங்கே என்று ராஜா கேட்டார். அதற்கு சீபா ராஜாவை பார்த்து, இதோ அவன் லோதேபாரிலே அம்மியேலின் குமாரனாகிய மாகீரின் வீட்டில் இருக்கிறான் என்றார். அப்பொழுது தாவீது ராஜா அவனை லோதேபாரிலிருந்து அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். லோதேபார் என்றால் இருள் சூழ்ந்த ஒரு இடம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த இருள் சூழ்ந்த இடத்திலே அந்த யோனத்தானின் குமாரன் காணப்படுகிறான். 2 கால்களும் மூடமானவன். சவுலின் குமாரனாகிய யோனத்தானின் மகன் மேவிபோசேத் அந்த லோத்பாரிலிருந்து தாவீதுடைய தேசத்துக்கு அரண்மனைக்கு கொண்டு வரப்படுகிறான். 2 கால்களும் முடமான ஒரு சூழ்நிலை. அவன் இருக்கிற இடமும் இருள் சூழ்ந்த ஒரு இடம். கர்த்தருக்கு நம்பிக்கையற்ற ஒரு வாழ்க்கை. ஆனால் அந்த நேரத்திலே கர்த்தர் அந்த மேவிபோசேத்தின் வாழ்க்கையை கர்த்தர் எப்படி வாய்க்க பண்ணினார் தெரியுமா? தாவீது இடத்திலே அவனை கொண்டு வந்த உடனே தாவீது அவனை பார்த்து 4 காரியங்களை சொல்லுகிறார். நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்வேன். உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களையும் உனக்கு திரும்ப கொடுப்பேன். நீ என் பந்தியில் நித்தமும் புசிப்பாய். எப்படி கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்தார்? அவன் என்ன நினைத்து வந்திருப்பான்? இந்த லோத்பாரிலிருந்து, இந்த இருள் சூழ்ந்த இடத்திலிருந்து தாவீது தம்மை அழைத்துக் கொண்டு வருகிறாரே, நம்முடைய தாத்தாவும் நம்முடைய தகப்பன் இவர்களெல்லாம் தாவீதுக்கு எதிரிகளாக தானே அந்த சூழ்நிலை காணப்பட்டது. ஆனால் இன்றைக்கு என்னை அழைத்து வரும்படி சொல்லுகிறாரே, என்ன செய்ய போகிறார் என்று சொல்லி தன் வழியை கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுத்து அவர் மேல் நம்பிக்கையோடு தான் அவன் கடந்து வருகிறான். ஆனால் காரியத்தை கர்த்தர் எப்படி வாய்க்க பண்ணினார் தெரியுமா? அந்த தாவீதின் வாயிலிருந்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் உனக்கு தயவு செய்வேன். மூன்றாவது, உன் தகப்பனாகிய யோனத்தானுக்குள்ள எல்லா சொத்துக்களையும் உனக்கு நான் திரும்ப தருவேன். உன்னுடைய தாத்தாவுடைய சொத்தை உனக்கு திரும்ப தருவேன். அது மாத்திரமா, நீ நித்தமும் அந்த லோத்பார் இருளிலே நீ வாழப்போவதில்லை. என் அரண்மனையிலே என்னோடு கூட நித்தம் நீ பந்தி இருக்க போகிறாய். எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை. இன்றைக்கு நீயும் ஒரு இருளான சூழ்நிலையிலே காணப்படுகிறாயா? இருள் உன்னை கவ்விக்கொண்டிருக்கிறதா? அந்தகாரம் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? கர்த்தர் உனக்கு சொல்லுகிறார், பயப்படாதே, பயப்படாதே. உன்னுடைய குடும்பத்தை நிமித்தம் நான் உனக்கு தயை பாராட்ட போகிறேன். அது மாத்திரமல்ல, நீ இழந்ததை எல்லாவற்றையும் சுதந்திரிக்க போகிறாய். நித்தமும் என் சமூகத்திலே நீ காணப்பட போகிறாய். எவ்வளவு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. அப்பொழுது அவன் வணங்கி சொல்கிறான், செத்த நாயை போல் இருக்கிற நீர் என்னை நோக்கி பார்க்கிறதற்கு என்ன என்று சொல்லி தன்னை தாழ்த்துகிறான். அதில் நடந்தது என்ன தெரியுமா? அந்த சீபாவை அழைத்து எல்லா சொத்துக்களையும் கொடுத்து அவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்து பயிர் வைக்கும்படி சொன்னது மாத்திரமல்ல, அவன் பயப்படாதபடிக்கு அவன் வாழ்க்கை கட்டப்பட்டது. நித்தமும் அவனை தன் பந்தியிலே அமர செய்து தன் அரண்மனையிலே அவனை இருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டினார். சிறியவனை அந்த புழுதியிலிருந்து எடுத்து, எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து சிங்காசனத்தில் அமர செய்த தேவன் இந்த காலை வேளையிலும் உன்னுடைய வாழ்க்கையும் இருள் இருக்கிறதா? ஒரு அடுத்த ஸ்டெப் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இருக்கிறாயா? நீ கர்த்தருடைய வார்த்தை நேர பயப்படாதே. உன்னை கர்த்தருடைய கண்களை தயை கிடைக்க போகிறது. மனுஷனுடைய கண்களில் உனக்கு தயை கிடைக்க போகிறது. அது மாத்திரமல்ல, நீ இழந்ததை திருப்பிக் கொள்ள போகிறாய். நீ இழந்த அவமானம், இழந்த சமாதானம், இழந்த சொத்து, இழந்த நிம்மதி, இழந்த பலவீனம் எல்லாவற்றையும் நீ சுதந்திரத்து கொள்ள போகிறாய். அது மாத்திரமா, நித்தமும் தேவ சமூகத்திலே நீ காத்திருக்கும்படி கர்த்தருடைய பிரசன்னத்தினாலும் அவருடைய மகிமையினாலும் உன்னை நிரப்ப போகிறார். ஹல்லேலூயா. உன்னை சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து, எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து சிங்காசனத்திலே உன்னை உயர செய்கிற தேவன் இந்த காலை வேளையிலே உன்னோடு கூட இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலும் அப்பா சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி அப்பா சிங்காசனத்திலே உட்கார செய்கிற தேவன் அப்பா, அன்றைக்கு மேவிபோசேத்துக்கு கிடைத்த அந்த ஆசீர்வாதம் எங்களுக்கும் கிடைக்கட்டும். நாங்களும் மேவிபோசேத்தை போல் ஒரு லோத்பாரிலே காணப்படுகிறோம். ஒரு இருள் சூழ்ந்த ஒரு சூழ்நிலை ஆண்டவரே, அந்தகாரம் கவ்விக்கொண்டிருந்த ஒரு சூழ்நிலை அப்பா, மாறுபாடான ஒரு வாழ்க்கை, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை அப்பா. ஆனா இந்த காலை வேளையில நீங்கள் எங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, பயப்படாதே, உனக்கு என் கண்களிலே தயை உண்டு, மனுஷனுடைய கண்களிலே உனக்கு தயை உண்டு, பயப்படாதே, நான் இழந்து போன எல்லாவற்றையும் நீ திருப்பிக் கொள்வாய், அது மாத்திரம் நித்தமும் என் சமூகத்திலே நீ வந்து இளைப்பாறுவாய் என்ற வார்த்தைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். செத்த நாயை போல் இருக்கிற எங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் எம்மாத்திரம் சுவாமி. ஏசப்பா, நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த காரியத்தை கைக்கூடி வர செய்து மேவிபோசேத்தை ஆண்டவரே அப்பா தன்னோடு கூட ஆசனத்தில் அமர்ந்து ஆண்டவரே போஜனத்தை அருந்தும்படி செய்த தேவன் பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்திலே நீர் வைத்து உயர்த்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day. Amen.